வணக்கம் மக்களே, இங்கிலாந்துக்கு எதிரான இந்திய அணியோட PLAYING 11ல KOHLI இடம் யாருக்கு, சாய் சுதர்ஷனுக்கு எந்த இடம் கொடுக்க போறாங்க, JADEJAவுக்கு இடம் இருக்கா, இதை பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து போகக்கூடிய இந்திய அணி ஜூன் 20ஆம் தேதி முதல் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாட போறாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செஞ்சு வந்தபோது திடீர்னு rohit sharma, virat kohli ஆகியோர் அடுத்தடுத்து ஓய்வு முடிவை அறிவிச்சு ஷாக் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு பேரோட இடம் காலியா இருக்கக்கூடிய நிலையில சாய் சுதர்ஷன் மற்றும் கருண் நாயர் ஆகியோர் புதிதா சேர்ந்திருக்காங்க. இதுல சாய் சுதர்ஷன் முரட்டு ஃபார்ம்ல இருக்காரு. IPL 18வது சீசன்ல அபாரமா செயல்பட்டு 700+ ரன்களை குவிச்சு அசத்திருக்காரு. அதோட கருண் நாயருமே உள்ளூர் தொடர்கள்ல தொடர்ச்சியா ரன்கள் குவிச்சிட்டு வராரு. இதனால கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு அப்புறமா இந்திய அணியில இடம் கிடைச்சிருக்கு. இந்திய டெஸ்ட் அணியில KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரவீந்திர JADEJA, Kuldeep Yadav, Mohammed Siraj, Nitish Reddy, Jasprit Bumrah ஆகியோருக்கு திரும்பவும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சஃப்ராஸ் கான் மற்றும் முகமது ஷமியை கழட்டி விட்டிருக்காங்க BCCI. அதோட ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ஷர்துல் தாக்கூர் ஆகியோருக்கு புதிதா இடம் வழங்கப்பட்டிருக்கு. இந்திய டெஸ்ட் அணியில ஓபனர்களுக்கான இடத்துல யசஸ்வி ஜெய்ஸ்வால் இடம் உறுதியாகிருச்சு. இன்னொரு இடத்துக்கு KL ராகுல் மற்றும் சாய் சுதர்ஷன் ஆகியோர் இருக்காங்க. இதுல சாய் சுதர்ஷனை விட ராகுல் அனுபவம் மிக்கவர் அப்படின்றதுனால KL ராகுலுக்கு தான் ஓபனர் இடம் கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. மூன்றாவது இடத்துல கேப்டன் சுப்மன் கில் இருப்பாரு. அடுத்து விராட் கோலியோட இடத்துல கருண் நாயரும் தொடர்ந்து ரிஷப் பந்த் ஐந்தாவது இடத்துலயும் விளையாடுவாங்க அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ரவீந்திர JADEJAவை ஆறாவது இடத்துல ஆட வைக்க முடியும். ஆனா இந்திய டெஸ்ட் அணில ஷர்துல் தாக்கூர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறதால முழு நேர பவுலரான குல்தீப் யாதவை சேர்க்கிறாங்க. இந்த முடிவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. முழு நேர ஸ்பின்னரால பந்துகள் சுழலும் ஒரு சில இன்னிங்ஸ்ல விக்கெட்ஸ் வேட்டையில ஈடுபட முடியும். அதோட குல்தீப் ரிஸ்ட் ஸ்பின்னரா இருக்கிறதால ஸ்பின்னர்களுக்கு எதிராக தடுமாறும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அதிக நெருக்கடியை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முகமது ஷமி இல்லாத காரணத்தினால ஜஸ்பிரீத் பும்ராக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஜஸ்பிரீத் பும்ராவோட ஆகாஷ் தீப், ஹர்ஷ்தீப் சிங் ஆகியோர் பந்து வீச வாய்ப்பு இருக்கு. சமீப காலமா ஆகாஷ் தீப், ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேரும் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காங்க. இப்போ இந்தியாவோட PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், கருண் நாயர், ரிஷப் பந்த், நிதிஷ் ரெட்டி, ஷர்துல் தாக்கூர், ஜஸ்பிரீத் பும்ரா, ஆகாஷ் தீப், ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் PLAYING 11ல இடம் பிடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.